சூரத்துல் ஃபாத்திஹா அந்த சூரா ஓதி பார்ப்பதற்கு உள்ள சூரா. அதை கொண்டு அல்லாஹ் நூற்றுக்கணக்கான நோய்களை ஷிஃபாவாக்குகிறான். அந்த சூராவுக்கு மறுபெயர் சூரத்தை ஷாஃபியா, சுகமளிக்கும் சூரா என்று ஒரு பெயர் இருக்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹா என்பது அந்த சூராவிற்கு அல்லாமா காலி பைலாவி தஃசீரிலே எழுதுவார், 10 பேர்கள் இருக்கிறது. அந்த சூராவிற்கு 10 பேர்கள். சூரத்தை ஷாஃபியா என்று உட்பட உம்முல் கிதாப் என்று பல்வேறு பேர்களை குறித்து எழுதுவார். ஆழம் நிறைந்த அர்த்தமுள்ள ஒரு சூரா, திருக்குர்ஆனின் மொத்தத்தையும் உள்ளடக்கி கொண்ட ஒரு சூரா சூரத்தை ஃபாத்திஹா. அது ஷாஃபியா, அதற்கு ஒரு பேர் உண்டு, சுகமளிக்கிற சூரா. இந்த வார்த்தைகள் இப்படி தெய்வீகமான வார்த்தைகள். இன்றைக்கும் நாம் சொல்கிறோம், ராத்திரி நேரங்களில் பல்வேறு கட்டங்களில் உடல்நிலைகளிலே ஏற்படுகிற மாற்றங்கள் திடீர்னு மருத்துவம் செய்ய முடியாது, நாம் பழகிக் கொள்ள வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி கையிலே ஊதி உடம்பிலே தடவி கொள்ளலாம். சூரத்துல் ஃபாத்திஹாவை உடலிலே ஊதி கொள்ளலாம், தண்ணீரிலே ஊதி குடித்துக் கொள்ளலாம். நிறைய ஷிஃபா. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு ஒருவர் வந்தார். யா ரசூலல்லாஹ், எனக்கு சிறுநீரகம் வலிக்கிறது என்று சொன்னார். சிறுநீரகம் வலிக்குதுன்னா அதெல்லாம் இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் செலவழிக்கிற நோய். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, யூரின் போக கஷ்டமா இருக்குது. அவர் கேட்கிறார், நபித்தோழர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மருத்துவம் வளராத காலம், சொன்னார்களாம், நீ உம்முல் குர்ஆனை ஓதுவாயாக, ஃபக்ர உம்முல் குர்ஆன் சும்மன் ஃபுசுஃபீன்னாங்க. உம்முல் குர்ஆனை ஓது. உம்முல் குர்ஆன்னா சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இன்னொரு பெயர், குர்ஆனின் தாய் என்று ஒரு பெயர் இருக்குது அதுக்கு. உம்முல் குர்ஆன்னா குர்ஆனின் தாய். குர்ஆனின் தாயை நீ ஓதி அதில் ஊதுவாயாக நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனின் தாய் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி கையிலே ஊதி உன்னுடைய அந்த பகுதியில் தடவி விடு என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். சிறுநீரகம் வலிக்கிறது என்று சொன்ன அந்த தோழர் அன்னலார் சொன்ன இந்த மருத்துவத்தை எடுத்துக்கொண்டு விடைபெறுகிறார். 2-3 நாள் கழித்து மாணவியை சந்திக்கிறார். யா ரசூலுல்லாஹ், தாங்கள் சொன்னதை போல் ஒவ்வொரு முறையும் நான் உம்முல் குர்ஆனை அல்ஹம்து சூராவை ஓதினேன், ஊதினேன், தடவினேன், அல்லாஹ் சுகமாக்கினான், இன்றைக்கு யூரின் பிரச்சனையே இல்லை என்கிறார். வாழ்க்கையிலே சஹாபிகளிடத்தில் இருந்த ஈமான் ரொம்ப ரொம்ப பக்குவமான ஈமான். அன்னலார் என்ன சொன்னார்களோ அதை நம்பினார்கள். அல்லாஹ் அந்த நம்பிக்கைக்கு வெற்றி கொடுத்தார். நமக்கெல்லாம் அன்னைக்கு ஒரு டவுட் வந்துடும், அல்ஹம்து சூரா ஓதி ஊதியா குணமா போகுது, எவ்வளவு மருந்து சாப்பிட்டுட்டோம், எவ்வளவு மருத்துவம் செய்துட்டோம், பெரிய பெரிய டாக்டர்களை எல்லாம் பார்த்துட்டோம், இவ்வளவு பெரிய ஆபரேஷன் அளவுக்கு போயாச்சு, இப்ப என்ன ஓதி ஊதி என்ன குணம் கிடைக்க போகுது? நம்முடைய நம்பிக்கையிலே ஏற்பட்ட பலகீனத்தால் பல நேரங்களில் கிடைக்க வேண்டிய ஷிஃபா கிடைக்காமல் போகிறது. சஹாபிகளிடத்தில் நம்பிக்கை, என் பெருமான் சொல்லிட்டாங்க, நீ ஓதி அதில் ஊதி விடு என்கிறார்கள், குணமாகும் என்கிறார்கள். அந்த சஹாபி செய்கிறார், குணம் பெற்றேன் என்கிறார். அப்படியானால் நம்பிக்கையில் அந்த சஹாபிகள் அன்னலாரின் சொல்லை தங்களுடைய இதயத்திலே சுமந்தார்கள்.
இன்னைக்கு நமக்கு சில சில பலகீனங்கள். எனவே அன்பர்களே, அல்லாவும் ரசூலும் சொன்ன ஒரு பெரிய விஷயம், வியாதிகளின் போது மருத்துவம் செய்யுங்கள், அதற்கு முன்பு சூரே ஃபாத்திஹாவை பிஸ்மில்லாவோடு ஓதி அதை உடலிலே ஊதிக்கொள்ளுங்கள், தண்ணீரிலே ஊதி குடித்து விடுங்கள், அது ஒரு பெரிய சுகத்தை தரும் என்ற அந்த நம்பிக்கையை நமது பிள்ளைகளுக்கும் நமது குடும்பத்திற்கும் வளர்த்து விட வேண்டும். அந்த நம்பிக்கை மகத்தானது. நம்முடைய குர்ஆனை கொண்டு கிடைக்காத எந்த நோய்க்கும் ஷிஃபா குர்ஆன்ல இல்லாத ஒன்று இல்லை. அத்தனைக்கும் அல்லாஹ் திருக்குர்ஆனை ஷிஃபாவாக ஆக்கி தந்திருக்கிறான்.